காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி மணத்தக்காளி கீரை சட்னி செய்ய போகிறோங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதில் ரெண்டு வரமிளகா, மூணு பச்சை மிளகா, இருபது சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு ஒரு பத்து பல்லு பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கு அப்புறமா சிறிதளவு கருவேப்பிலையும் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்துருங்க. இந்த டைம்ல ஒரு கால் மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா ஒன்றா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப்பு மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோங்க. அந்த கீரையை அதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கினதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தாளிப்புக்காக தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் கடுகு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வரமிளகா சிறிதளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அதே பேனில் ஒரு கரண்டி மாவு ஊற்றி சின்னதாக நம்ம தோசை செஞ்சு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அந்த தோசையை இந்த சட்னியோட தொட்டு கொடுத்து பாருங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே கீரை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.